ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பார்த்தீங்களா, இந்த எறும்பு போல் நம்ம இருந்துருக்கலாம் போலங்க. குருவி காக்கா போல் எவ்வளோ அழகாக பொறுமையாக ஒன் பை ஒன்னாக வரிசையாக போகிறாங்க பார்த்தீங்களா? ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் சண்டை போடாத போகிறாங்க. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் பணத்துக்காக எப்படியெல்லாம் சண்டை போட்டு அடிச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் லைனாக போகிறாங்க. எங்கே இருந்து எடுத்துன்னு வராங்கன்னு தெரியல. ஆனால் அரிசி நம்ம வீட்டு தாங்க இதை பாருங்க, அரிசி எடுத்துன்னு வராங்க. இங்கே கூட ஒரு ஹோல்ஸ் இருக்குது, ஆனால் அதுலேயும் போகல. அவங்கள விட அரிசி வெயிட்டாக இருக்குது. இருந்தாலும் அவங்க போராட்டம் பண்ணாமல் பாருங்கள், இந்த அரிசி வெயிட்டு தூக்க முடியாதனால ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. இது ஒற்றுமையை வெல்லும்னு சொல்லலாம், முயற்சி திருவினை அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் அப்படியே தாங்க போயினே இருக்கிறாங்க. இது நம்ம வீட்டு எலுமிச்சை பழம் தாங்க. இதில் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு. 2 தடவை 3 தடவை கட்டியிருக்கும். ஆனால் இங்கே ஒரு இருக்க அண்டா காக்கா இருக்கு பாருங்கள், குத்தி கழிச்சு கழிச்சு விடுங்க. ஆனால் மனசு தளராத அதுங்க கூடு கட்டி இது 3வது தடவை ரெண்டும் உள்ளே இருக்குதுங்க, ஆண் குருவியும் பெண் குருவியும். இந்த எலுமிச்சைப்பழம் மரத்தில் கீழே தண்ணி பகுதி தாங்க, வீந்துரும். இருந்தாலும் அதுங்க அது நம்பிக்கையில் வாழுதுங்க. அது போல் நம்பிக்கை நமக்கு ஏன் வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டங்க. ஒவ்வொரு மனுஷனும் பணத்துக்காக தான் லைஃப்பை மூவ் பண்ணுறான். அதில் நானும் தாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது எங்கள் ஊரில். 2 பெண் குழந்தைங்க, பெரிய பொண்ணு காலேஜ் படிக்கிறா, சின்னவ +1 படிக்கிறாங்க. திடீர்னுட்டு அவங்க அம்மா என்ன மனசு மாறினாங்களோ தெரியல, திடீர்னுட்டு அவங்க சூசைட் அட்டன் பண்ணி இறந்துட்டாங்க. பாவம் இல்லையா? அந்த 2 பிள்ளைங்களுக்காவது அவங்க வாழ்ந்துருக்கணும். ஆனால் அந்த பெண்மணிக்கு, அந்த அக்காவுக்கு என்ன சொல்கிறது, எப்படி மனசு முறிஞ்சு போச்சோ. அவங்களுக்கு வீடு வாசல் நிலம் எல்லாமே இருக்குங்க, எந்த குறையும் இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த நோயை வச்சு அந்த பணத்தால் சரி பண்ண முடியல. திடீர்னு இறந்துட்டாங்க அந்த அம்மா. பாவம். இப்போ அந்த 2 பெண் குழந்தைங்களோட வாழ்க்கை கேள்விக்குறி தானுங்க.
என்ன சொல்ல வரேன்னா, பணம் எவ்வளோ தான் சேர்த்து வச்சுருந்தாலும் நம்ம சாக போகும்போது, நம்ம சவப்பெட்டியில் புதைக்கும் போதோ, எரிக்கும் போதோ, இல்லைன்னா அந்த குழியில் நம்ம புதைக்கும் போதோ எடுத்துன்னு நம்ம போக போகிறதில்ல. இதுக்கு இடைப்பட்ட வேலையில் நம்ம ஏன் இப்படி சண்டை போட்டு அடிச்சுக்கிறோம், ஏன் இவ்வளோ வேதனைப்பட்டு ஒருத்தர் மத்தி ஒருத்தர் மனசை காயப்படுத்திக்கிறோம்னு தெரியல. நம்ம வாழுற வரைக்கும் எல்லார் இடத்துலையும் அன்பாக இருக்கணும், பகைமை இல்லாமல் தோழமையாக இருக்கணுன்ட்டு என்னோடய கருத்து. உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எறும்புல போல் நம்ம சுறுசுறுப்பாகவும் சேமித்து வைக்க கற்றுக்கணுன்ட்டு இதுலேருந்து புரியுது. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்கள் சங்கீதா.